ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற கொஷின் இதுதான். கொடுத்துருக்கிற நம்பர் சீரீஸில் நூறாவது உறுப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது போல் கேட்டாங்கனாலே ஃபார்முலா இதுதான், T N is equal to A plus n minus one into d. இதில் ஏங்கிறது கொடுத்துருக்கிற நம்பர் சீரீஸில் இருக்கிற ஃபர்ஸ்ட் நம்பர், அதாவது ஃபைவ். என் வந்து அவங்க என்ன நம்பர் கேட்டிருக்காங்களோ, அதாவது நூறாவது உறுப்பு கேட்டிருக்காங்களோ, அப்போ என் வந்து ஹண்ட்ரட். டி வந்து ஒரு ஒரு நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போது ஃபைவ்க்கும் செவனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் டூவா, அதே மாதிரி தான் எல்லா நம்பருக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா டூ தான் வரும். So d is equal to two. இதை அப்படியே இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா T hundred is equal to five plus hundred minus one into two அப்படின்னு வருமா? Is equal to five plus ninety nine into two அப்படின்னு வருமா? போர்ட்மாஸ் ரூல்ஸ் படி ஃபஸ்ட்டு மல்டிப்ளிகேஷன் தான் பண்ணணும். So five plus ninety nine into two வந்து ஒன் நைன்ட்டி எயிட்டா, இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா two hundred and three. So நூறாவது உறுப்பு வந்து two hundred and three. Next ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.